இன்று நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம், அனைவருமே தெரிஞ்ச விஷயம், ஏற்கனவே பல பதிவுகள் பேசின விஷயம், மிக மிக ஆழமான கருத்து. இந்த செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய ராகு காலத்தில், இந்த செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய ராகு காலத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, துர்க்கை ஆண்டை போய் எலும்பிச்சை பழத்தை கட் பண்ணி ரெண்டாக அரிஞ்சு அதில் வந்து விளக்கேற்றுறது ஒரு வழக்கம் பெண்களுக்கு. நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது. நான் நேரடியாக நிறைய பேரை பார்த்துருக்கேன். துர்க்கைக்கு ராகு கால பூஜை சிறப்பு தான். ஆனால் அதனால் அனைவருமே இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜையில் அகல்ல விளக்கேற்றுங்க. தயவு செய்து இந்த எலும்பிச்சை பழத்தை அறியாதீர்கள். மகாலட்சுமியின் கடாட்சகத்தை நீங்கள் என்ன பண்ணணும், கட்டி காக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் வெட்டி விடுகிறீர்கள் என்பதுதான் உண்மை. அது சில பேருக்கு தெரியாமல் செய்யறது தான். யாரும் தெரிஞ்சு போய் வீம்புக்கோ யாரோ வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது கிடையாது. நான் இப்படி தான் செய்வேன்னு ஆட்டிடியூடாக யாரும் செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா ஏற்றுவாங்க, இவங்களும் கூட போவாங்க, சரி இவங்களும் ஏற்றலான்னு ஏற்றுவாங்க. எதுக்கு ஏற்றுறானே தெரியாத ஏற்றிடுவாங்க. சில பேர் ரொம்ப வருஷமாக ராகுகால பூஜையில் போய் ஏற்றுவாங்க, அதனால் ஏற்றுவாங்க. இது தெரியாமல் அறியாமல் செய்கிற ஒரு விஷயம் தானே கண்டி தெரிந்து ஆட்டிடியூடாக யாரும் செய்கிற விஷயம் கிடையாது. சில பேர் தெரிந்தும் நான் இதை தான் செய்வேன் என்றால் அவர்களுக்கு தான் இந்த பதிவு நான் சொல்கிறேன். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. அவங்களுக்கு பாட்டை பாடி நெய்வேத்தியம் பண்ணி அதை வழிபடும் போது அந்த பூஜை முறை மிகப்பெரிய அளவில் பலனை தரும். நீங்கள் போனவள் எலுமிச்சை பழத்தை வெட்டி அதில் ஓட்டை இல்லாமல் கருப்பு புள்ளி இல்லாமல் எலுமிச்சை பழத்தை தேடி போய் வாங்கி வெட்டி அதில் வந்து எண்ணெயை ஊற்றி ஏற்றுவதால் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் அனைவரும் இனி வாரந்தோறும் துர்க்கை அம்மனுக்கு வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு போய் அர்ச்சனை செய்து அம்மனை நோக்கி சின்னஞ்சிறு பெண் போல பாட்டை பாடி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நாமாவளிகளை சொல்லி ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தாமரை தண்டை திரியை போட்டு விளக்கு ஏற்றுங்கள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம், அனைவருமே தெரிஞ்ச விஷயம், ஏற்கனவே பல பதிவுகள் பேசின விஷயம், மிக மிக ஆழமான கருத்து. இந்த செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய ராகு காலத்தில், இந்த செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய ராகு காலத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, துர்க்கை ஆண்டை போய் எலும்பிச்சை பழத்தை கட் பண்ணி ரெண்டாக அரிஞ்சு அதில் வந்து விளக்கேற்றுறது ஒரு வழக்கம் பெண்களுக்கு. நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது. நான் நேரடியாக நிறைய பேரை பார்த்துருக்கேன். துர்க்கைக்கு ராகு கால பூஜை சிறப்பு தான். ஆனால் எலும்பிச்சை பழத்தில் விளக்கேற்றுவது மிகப்பெரிய தவறு. இதை நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த கருத்துக்கு மட்டும் நிறைய பேர் வந்து உடனடியாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வரவங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு கருத்தை சொன்னால் அதில் மிக ஆழமான உண்மை இருக்கும். ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நம்ம ஒரு விஷயத்தை கடந்து போக முடியாது, ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட முடியாது. இது பொது தளம், மக்கள் பலதரப்பட்ட மக்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவை ஒரு உண்மையான விஷயத்தை மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். ஏனால் எலுமிச்சை பழம் என்பது மகாலட்சுமியோடைய கடாட்சம், அம்பாள் வாசம் செய்யக்கூடியது. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், சார் அப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணி வந்து நம்ம ஃபுட்டு செய்கிறோமே, சுற்றி போடுறோமேன்னா, தாந்திரீக முறைகள் வேறு, இப்போது வழிபாடு முறை வேறு, மாந்திரீகம் வேறு. மந்த்ராஸ், செந்திராஸ், தந்திராஸ் மூணுத்தையும் போட்டு ஒன்றா நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதோடைய பலனே வேறு மாதிரி ஆகிடும். இப்போது ரவையில் தான் நம்ம கிச்சடி கலருவோம், கோதுமையில் கலருவோமா? அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒரு சில விஷயம், ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ சுற்றி போட்டால், எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டால் ஒரு பலன், சரிங்களா? ஆனால் அதே எலுமிச்சை பழத்தை நீங்கள் ரெண்டாக அரிஞ்சு துர்க்கைக்கு விளக்கேற்றுறீங்கன்னா ஒரு கனியை நீங்கள் பலியிடும், அது பலியிடுவது. அப்போ அகல் எதற்கு? எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு போட்டேன் சார் துர்க்கைக்கு, எனக்கு இந்த விஷயம் நடந்தது சார் அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க. காக்காவுக்காக பனம்பழம் விழுந்த கதை. உங்களுக்கு டைம் நல்லா இருந்திருக்கும், அந்த டைமில் கிளிக் ஆகிருக்கும். ஆனால் ரியாலிட்டி என்ன? துர்க்கை என்பவள் மிகப்பெரிய அபரீத சக்தி கொண்டவங்க. பட்டீஸ்வரம் போயிருக்கீங்களா எல்லாரும்? ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க துர்க்கையை வந்து ராவுகால பூஜையத்தில் போய் செவ்வாய்க்கிழமையில் பாருங்கள் மதியம். ஆனால் எலுமிச்சை பழத்தில் தயவு செய்து விளக்கு ஏற்றாதீர்கள், அது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்துவிடும். அழகான அகல்ல வாங்கி நீங்கள் பியூர் நல்லெண்ணெயில் தாமரைத்தண்டு திரி போட்டு ஏற்றுங்க, அதோடைய பலன் வேற. ஆலய வழிபாட்டு முறை வேறை, மாந்திரிக முறை வேறை, தாந்திரிக முறை வேறை. நீங்கள் அங்கே என்ன பண்ணுறீங்க? வழிபாடு என்று நினைத்து தாந்திரிகம் செய்கிறீர்கள். தாந்திரிகம் தான் இந்த அரிஞ்சு விளக்கேற்றுறது, உடைச்சி ஏற்றுறது, தேங்காய் உடைக்கிறது, பூசணி, இதெல்லாம் தாந்திரிகங்கள். தாந்திரிகம் செய்வதற்குனே ஒரு சில இடங்கள் இருக்கும், அந்த இடத்துல தான் அதை செய்யணும். எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரிஞ்சு வீட்டு வாசப்படியில் குங்குமத்தை தொடவி வைக்கிறது, மிகப்பெரிய தவறு. இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை மூலஸ்தானத்தில் வச்சு அதை வாங்கிட்டு வரலாம். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய மன அழுத்தம், மிகப்பெரிய உடல் வியாதி, சரிங்களா, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா எலுமிச்சை பழத்தை கொடுத்து மூலஸ்தானத்தில் சாமியோட திருவடியில் வச்சு வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரிஞ்சு ஜூஸ் மாதிரி போட்டு அதில் சர்க்கரை உப்பு எதுவுமே போடாமல் அப்படி வெறுமனாக குடிக்கலாம். இல்லை லெமன் சாதம் செஞ்சு சாப்பிட்லாம், அது பலிக்கும். ஆனால் அறிந்து நீங்கள் விளக்கு ஏற்றுவது முறையல்ல. அதனால் அனைவரும் தயவு செய்து அகல் என்பது தான் விளக்கேற்றுவதற்கு உரிய ஒரு பொருள். அதனால் அனைவருமே இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜையில் அகல்ல விளக்கேற்றுங்க. தயவு செய்து இந்த எலும்பிச்சை பழத்தை அறியாதீர்கள். மகாலட்சுமியின் கடாட்சகத்தை நீங்கள் என்ன பண்ணணும், கட்டி காக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் வெட்டி விடுகிறீர்கள் என்பதுதான் உண்மை. அது சில பேருக்கு தெரியாமல் செய்யறது தான். யாரும் தெரிஞ்சு போய் வீம்புக்கோ யாரோ வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது கிடையாது. நான் இப்படி தான் செய்வேன்னு ஆட்டிடியூடாக யாரும் செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா ஏற்றுவாங்க, இவங்களும் கூட போவாங்க, சரி இவங்களும் ஏற்றலான்னு ஏற்றுவாங்க. எதுக்கு ஏற்றுறானே தெரியாத ஏற்றிடுவாங்க. சில பேர் ரொம்ப வருஷமாக ராகுகால பூஜையில் போய் ஏற்றுவாங்க, அதனால் ஏற்றுவாங்க. இது தெரியாமல் அறியாமல் செய்கிற ஒரு விஷயம் தானே கண்டி தெரிந்து ஆட்டிடியூடாக யாரும் செய்கிற விஷயம் கிடையாது. சில பேர் தெரிந்தும் நான் இதை தான் செய்வேன் என்றால் அவர்களுக்கு தான் இந்த பதிவு நான் சொல்கிறேன். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. எலுமிச்சை பழத்தை வெட்டக்கூடாது. 27 நட்சத்திரங்களிலே எலுமிச்சை பழம் என்பது பூச நட்சத்திரத்தை உரியது. பூச நட்சத்திரத்தில் தான் குரு உச்சமாகறாரு. அங்கே தான் இறைவனுடைய அனுகிரகமே அந்த எலுமிச்சை பழத்தில் தான் கிடைக்கும். நம்ம திருவிழா நடத்தி மகா பிரசாதம்னு ஒன்று எலுமிச்சை பழத்தை கொடுத்தோம். ஏன் எலுமிச்சை பழத்தை சூஸ் பண்ணுறோன்னா அதோடைய தன்மை வந்து வேற, குரு உச்சமாகிற இடம் அது. அதனால் அனைவருமே ராகு கால பூஜையில் துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமையிலே தயவு செய்து எலுமிச்சை பழத்தில் விளக்கை ஏற்றுவதை நிறுத்திவிடுங்கள். அகல் விளக்கில் ஏற்றி பாருங்கள். அகல் விளக்கில் தான் ஏற்ற வேண்டும். இதுதான் தாத்திர. அதாவது வழிபாட்டுக்கென்று ஒரு சில முறைகள் இருக்கிறது. தாந்திரிகத்துக்குன்னு ஒரு முறை இருக்குது, மாந்திரிகத்துக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் தாந்திரிக முறை எடுத்துகிட்டு வந்து வழிபாட்டு முறையில் சேர்க்கக்கூடாது. மாந்திரிகத்தில் எடுத்து போய் தாந்திரிகத்தை சேர்த்துக்கக்கூடாது. இது அனைத்தும் தனித்தனியான விஷயங்களை தனித்தனியாக தான் நாம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம வெஜிடேரியன் சாப்பிட்றோம். பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போகிறீங்க, இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே வெஜிடேரியன் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. இப்போ ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்ற ஒருத்தர் நான் வெஜிடேரியன் இருக்கிற இடத்துக்கு போனார்னா கொஞ்சம் தயக்கப்படுவார். எதனா கரண்டியை மாற்றிட்டு இருப்பாங்களோ, இல்லைன்னா எதனா பிளேட்டை மாற்றிட்டு இருப்பாங்களோன்னு ஒரு தயக்கத்தோடவே சாப்பிடுவார். ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆக முடியாது. அப்போ இது தனித்தனியாக இருக்கணும். இப்போ ஒரு பியூர் வெஜிடேரியனுக்கு போய் சாப்பிடும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைட், இது பியூர் வெஜிடேரியன் நம்பி சாப்பிட்லாம். அப்போ வழிபாடு என்பது தனி, அதில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாந்திரிக முறையை சேர்க்கும் பொழுது இரண்டும் ஒன்றாக கலக்கும் பொழுது அது ஒரு மிஸ்மேட்ச் ஆகி அது ஒரு ரிசல்ட்டை வந்து நெகட்டிவாக கொடுத்துரும். ஏன்னா துர்க்கை மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி கொண்டவங்க. எனக்கு ஏன்னா சில பேருக்கு டக்குன்னு என்ன சார் நீங்கள் எலுமிச்சை பழத்தில் விளக்குறது தப்புன்றீங்க அப்படின்னா சில பேர் கோவப்படுவீங்க. அதில் இருக்க ஆழமான கருத்து பார்க்கணும். எலுமிச்சை பழம் என்பது மகாலட்சுமி. அது மட்டும் அல்ல, எலுமிச்சை பழத்தை நீங்கள் ரெண்டாக வெட்டும் போது அது பலி கொடுக்குறீங்க. ஆலயத்தில் நீங்கள் பலி கொடுக்கக்கூடாது. அதுக்குன்னே இருக்குது ஒரு சில இடம்னா அங்கே நீங்கள் கொடுக்கலாம். அதுக்குன்னு ஒரு சில பரிகார ஸ்தலங்கள்னு இருக்குது, பரிகார இடங்கள்னு இருக்குது. அதில் தான் நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் செய்யணும். நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க துர்கையை போயிட்டு எலுமிச்சை பழத்தை வெட்டி விளக்கேற்றுவது தவறு. முடிந்தால் இந்த எலுமிச்சை பழத்தை வெட்டுறதை நிப்பாட்டிட்டு அகல்ல விளக்கேற்றிட்டு துர்கையை நோக்கி சின்னஞ்சிறு பெண் போலேன்னு ஒரு பாட்டு இருக்குது, அதை பாட்டை பாடுங்க. அந்த அம்பாலே அப்படியே இறங்கி வந்து உங்களுக்கு அனுகிரகம் புரிவா. சின்னஞ்சிறு பெண் போலே அப்படின்னு ஒரு பாட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாட்டு வந்து நீங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து அழகாக ராகத்தோட அந்த பாட்டை வந்து துர்கை அம்மனுக்கு வந்து ராகு காலத்தில் பாடுங்க. அந்த அம்பாலே அப்படியே குளிர்ந்து உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் புரிவார். அதனால் இறைவனை வழிபாட்டு முறையில் எப்படி வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை புகழாரம் சூடி அவங்களை பாராட்டி அவர்களுக்கு அர்ச்சனை செய்து அவர்களுக்கு நல்ல ஒரு மாலையை போட்டு நல்ல ஆடையை சாற்றி அவங்களுக்கு பாட்டை பாடி நெய்வேத்தியம் பண்ணி அதை வழிபடும் போது அந்த பூஜை முறை மிகப்பெரிய அளவில் பலனை தரும். நீங்கள் போனவழி எலுமிச்சை பழத்தை வெட்டி அதில் ஓட்டை இல்லாமல் கருப்பு புள்ளி இல்லாமல் எலுமிச்சை பழத்தை தேடி போய் வாங்கி வெட்டி அதில் வந்து எண்ணெயை ஊற்றி ஏற்றுவதால் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் அனைவரும் இனி வாரந்தோறும் துர்க்கை அம்மனுக்கு வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு போய் அர்ச்சனை செய்து அம்மனை நோக்கி சின்னஞ்சிறு பெண் போலே பாட்டை பாடி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நாமாவளிகளை சொல்லி ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தாமரை தண்டை திரியை போட்டு விளக்கு ஏற்றுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதேமாதிரி இன்னொருத்தவங்க ஏற்றின விளக்குல ஏற்றுமே நீங்கள் அந்த காற்று அடிக்குதுன்ட்டு வத்தி குச்சி எரியலன்ட்டு போய் ஜாயின் பண்ணி ஏற்றுறது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. உங்களுடைய விளக்குனா நீங்கள் தான் அதை தீப்பெட்டியில் ஏற்ற வேண்டும். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.